வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வேதாந்தா. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இந்த கம்பெனியோட பிஸ்னஸ்லாம் என்ன இருக்குன்னு ஒரு ஓவர் வியூ பார்த்துருவோம். இவங்க நேச்சுரல் ரிசோர்சஸ் அண்ட் டெக்னாலஜி இவங்க பண்ணுறாங்க. ஸோ இப்போ இவங்க வந்து ஒரு காங்க்ளோமரேட் அப்படின்னு சொல்லும்போது இது ஒரு கார்ப்பரேட் கார்ப்பரேட் வந்து டைவர்சிஃபைட் பிஸ்னஸ் செய்கிறதுனால ஒரு கார்ப்பரேட்டாக எஸ்டாப்ளிஷ் ஆகிருக்கிறாங்க. இவங்கள்ட்ட வந்து பார்த்தோம்னா மைனிங்கில் வந்து இவங்க வந்து காப்பர் இவங்கெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இப்போ இந்த காப்பர் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து மிச்சதெல்லாம் இவங்க பண்ணுறாங்க. அது லிஸ்ட் இருக்குது, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். தென் இவங்க வந்து டெக்னாலஜி பண்ணுறாங்க. இவங்க வந்து இந்தியா வந்து மெயின் ஆப்ரேஷன் பார்த்தோம்னா இந்தியா தான். அதுக்கு போக சவுத் ஆப்பிரிக்கா, லிபர் லிப லிபெரியா, அதுக்கப்புறம் வந்து நமீபியா நமீபியா இதுலலாம் வந்து இவங்களுக்கு ஆப்ரேஷன்ஸ் வந்து இருக்குது. இப்போ இவங்களுடைய டைவர்சிஃபைடு பிஸ்னஸ் என்ன இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். ஆயில் அண்ட் கேஸ் இருக்குது, ஜிங்க் let இருக்குது, தென் சில்வர் இருக்குது, அலுமினியம் இருக்குது, அயன் அண்ட் ஓர் இருக்குது, ஸ்டீல், காப்பர், ஃபெரோஅலாய்ஸ், POWER, அதுக்கப்புறம் வந்து நிக்கல், செமிகண்டக்டர் அண்ட் கிளாஸஸ் அவங்க போட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ செமிகண்டக்டர் எந்த அளவுக்கு இவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்குன்னு தெரியல. ஏன்னா நடுவில் வந்து இவங்களுக்கு வந்து செமிகண்டக்டர் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கும்போது, இவங்க அந்த ஸ்டார்ட் அப் பண்ணணும் அப்படிங்கும்போது கவர்மெண்ட்டே கூட சப்போர்ட் பண்ணாங்க. பட் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால், அந்த தைவான் அந்த தைவான் அந்த இதுல இருந்தோ ஜப்பான்ல இருந்து நம்ம வந்து இவங்க வந்து அந்த ஜேவி மாதிரியோ இல்லாட்டி அது உங்களோட அசோசியேட் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தாங்க. ஏன்னா இன்னைக்கு தேவை அந்த டெக்னாலஜி நமக்கு தேவை. ஸோ இப்போ அந்த இடத்துல இவங்களுக்கு ஸ்லிப் ஆன மாதிரி நியூஸ் படித்தேன். அதனால இவங்க தனியாக தான் லீட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுடைய கிளைண்ட்ஸ்ன்னு பார்க்கும்போது auto automobile, steel, power generation, infrastructure, battery manufacturers இவங்கெல்லாம் அவங்களுடைய கிளைண்ட்ஸாக வராங்க. மொத்தம் நூற்றி முப்பது கண்ட்ரீஸில் வந்து இவங்களுடைய ஆப்ரேஷன்ஸ் இருக்குது, கஸ்டமர் சர்வீசஸ் இருக்குது அப்படிங்கிறது, ஆப்ரேஷன்ஸில் கஸ்டமர் சர்வீசஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள போகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High fina high financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட் ஐநூற்றி பதினாறுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஐநூற்றி பதிமூணுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கு ஃபேர்லி வேல்யூன்னு இருக்கும், ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ இப்போ இது வந்து சிக்னிஃபிகண்ட்டாக நம்ம நோட் பண்ண வேண்டியது. அதே மாதிரி இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க.
டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு. இப்போ இந்த கடந்த ஒரு ஆறு ஏழு வருஷமா பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இவங்க அந்த டைவர்சிஃபிகேஷன்ஸ்ல வந்து நிறைய பிஸ்னஸ்ல இவங்க கால் பதிச்சிருக்கிறாங்க. அதனால கொஞ்சம் கடன் வந்து கொஞ்சம் கூடவே தான் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இந்த தடவை வந்து இந்த வருஷம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, மைனிங்கோட டார்கெட், கவர்மெண்ட் டார்கெட்டே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இவங்களுக்கு மைனிங் ப்ரொடக்ஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா கவர்மெண்ட்டோட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆகுது அப்படின்னு சொன்னா, இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க, இவங்களுக்கு வந்து நிறைய ப்ராடக்ட்டுக்கு வந்து மைனிங் ப்ரொடக்ஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத பார்த்தோம். ஏன்னா ஏதோ ஒன்று ஒரு லாஜிஸ்டிக் கம்பெனிஸ், I think அது எஸ்சிஐன்னு நினைக்கிறேன். எஸ்சிஐ லாஜிஸ்டிக் கம்பெனிஸ் பார்க்கும்போது அவங்களுடைய டிரான்ஸ்கிரிப்ட் அதில் நம்ம ப படிக்கும்போது அவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், வேதாந்தால இருந்து கிட்டத்தட்ட ஒரு நிறைய பணம் வந்து ஆயிரத்தி ஐநூறு கோடியோ நம்ம கணக்கில் வந்து அவங்க வந்து அவங்க பிஸ்னஸ் கான்ட்ராக்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வந்திருக்கு. அது மாதிரியான சூழல்ல இப்போ இவங்களுக்கான ப்ரொடக்ஷன் க்ரோத்து, மைனிங்ல ப்ரொடக்ஷன் க்ரோத் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை இவங்க எப்படி வந்து அந்த கெப்பாசிட்டி யூட்டிலைஸ் பண்றாங்க, பெர்ஃபார்மன்சஸ் எப்படி காக்கு காமிக்கிறாங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். பிஇயை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இதுக்கு வந்து சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் பிபியை பொறுத்த வரைக்கும் அஞ்சு புள்ளி நாலு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். இதில் ரெண்டு விதமாக நம்ம கன்சிடர் பண்ணணும். டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ் இருக்கு, தென் பிபி வந்து அஞ்சு புள்ளி நாலு இருக்கு அப்படின்னு சொல்றோம். ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இது அட்ஜஸ்ட் ஆச்சு, இந்த டெப்ட் டு ஈக்விட்டி இப்போ பாயிண்ட் எயிட் அட்ஜஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னால், இது இன்னும் கொஞ்சம் கூடவே நமக்கு நம்மளுடைய கா கால்குலேஷனில் வரும். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் பிபியை பொறுத்த கன்சிடர் பண்ணும்போது இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ இப்போ எப்போ பார்த்தாலும் இது வந்து ஒரு சென்சிட்டிவாகவே நம்ம பார்க்கணும். அதனால நமக்கு வந்து இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் நமக்கு ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க, இது கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி அஞ்சு அப்படிங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து நமக்கு இவங்களுக்கு வந்து ஒரு டென் பர்சன்ட், நைன் பர்சன்ட் கிட்டக்க க்ரோத், நைன் பர்சன்ட் கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது எயிட் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. ஆனால் கியூ டு கியூன்னு வரும்போது இது வந்து போன குவார்டரோடைய ஆக்சுவல் ரிசல்ட், அதாவது செப்டம்பரோடைய ஆக்சுவல் ரிசல்ட்டையும் டிசம்பருடைய எஸ்டிமேஷனும் ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது நம்ம கவனத்தில் எடுத்துக்கக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன். இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ மூணு புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட் ஐம்பத்தெட்டு புள்ளி ஏழு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. இதுவும் சிக்னிஃபிகண்ட்டாக நம்ம நோட் பண்ணணும். தென் சப்சிக்வெண்ட்டாக கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு ஆயிரத்தி அறநூறு கோடி ரூபாய்க்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு ரெவென்யூ. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு கோடி ரூபா குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவலும் பார்த்தோம்னாக்க நாலு புள்ளி ஆறுன்னு இருக்கு. போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு மூணு புள்ளி அஞ்சு கம்மியாயிருக்கு. பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தோம்னாக்க போன தடவையை காட்டிலும் இபிஎஸ் வந்து நாற்பத்தி மூணு பர்சன்ட் கம்மியாயிருக்கு. இது நமக்கு வந்து அடுத்தடுத்த குவார்டர்ல அந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்றதுக்கு வந்து நமக்கு வந்து ஹிட் ஆகுங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ்ல இபிஎஸ் ஓட டிடிஎம் முப்பது புள்ளி ஏழுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் ஏழு பாயிண்ட் கம்மியா இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல மார்க்கெட்டை வந்து நமக்கு கரெக்ஷன் லீடு எடுக்குதா இல்லை ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தா கூட அது வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கா இல்லை ஃபேடாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டு தான் இதில் ஒரு நம்மளுடைய முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். என்னென்ன காரணம்னா எக்ஸ்பென்சிவ் புக் வேல்யூ பிரகாரம் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன், அதே மாதிரி இபிஎஸ் உடைய டிடிஎம் நமக்கு வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள வந்திருக்கு. டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள வந்து அப்படி வரும்போது நமக்கு வந்து பார்த்தோம்னாக்க மேலே ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தா கூட அதில் நம்ம வந்து நிறைய கன்ஃபர்மேஷன் எடுத்துக்கிட்டு தான் நம்ம வந்து ஒரு அதில் நம்ம ஒரு நல்ல முடிவு எடுக்கணுங்கிறது நம்முடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி அறுபத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஹோல்டிங் புள்ளி இருபத்தாறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் புள்ளி நாற்பத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு இவங்களுடைய கரண்ட் ஹோல்டிங் வந்து எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் எட்டு புள்ளி எட்டு பர்சன்ட் ஆகும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய ஹோல்டிங் இருபத்தி ஏழு புள்ளி நாலு பர்சன்ட் ஆகும், அதே மாதிரி எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் பதினொன்று புள்ளி ஒரு பர்சன்ட் ஆகும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ தொண்ணூற்றி அஞ்சு புள்ளி ஒம்பது, ஃபேர் ப்ரைஸ் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு, கரண்ட் ப்ரைஸ் ஐநூற்றி பன்னெண்டு. ஸோ ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஒம்போதுன்னு வருது. ஸோ நம்ம ரெண்டு செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது ரெண்டுலேருந்து ரெண்டு புள்ளி அஞ்சுங்கிற ரேஞ்ச் வச்சிருப்போம். இவன் ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஒம்போது ரெண்டை ஒட்டிட்டதுனால இவன் வந்து expensive valuation fair price current ப்ரைஸோட ratio பிரகாரம் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுக்குள்ள டேர்ன் ஆயிருக்கிறான். இதுக்கு மேல இவன் ரெண்டு புள்ளி அஞ்சுக்கு மேலெல்லாம் உடச்சு போகணும், அதிரி புதிரியா போகணும் அப்படின்னு சொன்னாக்க இவங்களுக்கு பிஸ்னஸுக்கான ஸ்கோப் நிறைய இருக்கணும். அது அந்த டிமாண்டை இவங்க கேப்சர் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கணும். அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அதே மாதிரி இவங்க வந்து கேஷ் ஃப்ளோ, அதே மாதிரி இபிஎஸ் இது எல்லாமே வந்து ரொம்ப பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்சஸ் நல்லா கொடுக்குறாங்க, கொடுக்கறதுக்கான ஹோப் இருக்கு அப்படின்னு சொல்லி ட்ரேடர்ஸ் நினைச்சாங்க அப்படின்னு சொன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் எல்லாம் டூ டூ பாயிண்ட் ஃபைவ் ரேஞ்சை வந்து உடச்சு மேலே எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இல்லை ட்ரேடர்ஸ்க்கு அதில் வந்து ஹோப் இல்லாமல் ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னாக்க அவங்க எதர் சைடு வேஸோ இல்லாட்டி கரெக்ஷனோ லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது நம்ம வந்து ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு ரெண்டு தடவை கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டு முடிவு எடுக்கணுங்கிறதுக்கான ஒரு இண்டிகேஷன் தான் இது.
இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இபிஎஸ், கரண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம் முப்பது புள்ளி ஏழு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஏழு புள்ளி அறுபத்தி எட்டுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ நமக்கு இந்த இதை வந்து எக்ஸிட் ஆக போறதோட கம்பேர் பண்றோம். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போறது ஒன்பது புள்ளி பத்து. ஸோ இப்போ அதை காட்டிலும் நம்ம கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் நமக்கு கம்மியாக இருக்கு. ஸோ ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் கியூ டூவோட நம்ம கம்பேர் பண்றோம். கியூ டூ வந்து நாலு புள்ளி ஆறு, அதோட இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட மூணு பாயிண்ட் கூட இருக்கு. ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்ட்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் ஸ்ட்ரென்த் வந்து கம்மியா இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஏன்னா இவன் இந்த எஸ்டிமேட்டட் ரிசல்ட்டையே ஆக்சுவல் ரிசல்ட்டா எடுத்தா கூட டிக்ரீஸ் ட்ரெண்ட் தான் கண்டினியூ ஆகுது. அதனால மேலே ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்குது அப்படின்னு சொன்னா டபுள் கன்ஃபர்மேஷன், ட்ரிபிள் கன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப பொறுமையா எடுத்துட்டு நம்ம அதுக்கப்புறமா நம்ம நல்ல முடிவு எடுக்கலாம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல என்னுடைய ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படிங்கிறது முந்நூற்றி அறுபத்தி மூணுலேருந்து ஐநூற்றி எட்டு அப்படிங்கிற ரேஞ்ச் நமக்கு வந்து இண்டிகேட் ஆகுது. இதில் நானூற்றி இருபத்தி நாலுங்கிறது மிட் பாயிண்ட். ஸோ இப்போ இவன் வந்து இப்போ ஐநூற்றி பன்னெண்டு கிட்டக்க வந்திருக்கிறான். ஐநூற்றி பன்னெண்டு அப்படிங்கிறது நமக்கு வந்து இப்போ நார்மலாக இருக்கக்கூடியதுல ஐநூற்றி ஒன்று, ஐநூற்றி எட்டு, ஐநூற்றி பதினாலு அப்படிங்கிற அந்த மூணு ரேஞ்சுக்குள்ள இப்போ அவன் ஐநூற்றி பன்னெண்டு கிட்டக்க வரா. ஸோ இப்போ இதை உடச்சி இவன் மேலே போறானா இல்லை இந்த நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரோட சைக்கிள்குள்ளேயே கரெக்ஷன் லீடு எடுக்க போறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படி இவன் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்லேயே கரெக்ஷன் லீடு எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க ஒரு நமக்கு வந்து சப்போர்ட் பாயிண்ட்டுங்கிறது நானூற்றி அறுபத்தி ஏழு, அதாவது நானூற்றி ஐம்பத்தி ஆறுலேருந்து நானூற்றி அறுபத்தி ஏழு. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் சப்போர்ட் பாயிண்ட்டுங்கிறது நானூற்றி இருபதுலேருந்து நானூற்றி இருபத்தி ஒம்போது. அதான் நமக்கு அந்த ரேஞ்சுக்கான மிட் பாயிண்ட்டாக ஆக்ட் ஆகுது. இந்தந்த ப்ரைஸ்லையும் நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். நம்ம வந்து சார்ட்ல வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸை தான் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து பிபியோட பாட்டம்லேருந்து ஆர் ஒன் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். ட்ரேடர்ஸ் இவங்களுக்கு நல்ல ஸ்கோப் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மேலே எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொன்னா ஆர் ஒன்னு போகலாம், இல்லை அப்படின்னு சொன்னா சைடு வேஸ் போகலாம், இல்லாட்டி கரெக்ஷன் வரலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல பிபியோட பாட்டம்ங்கிறது முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு, பிரேக் பாயிண்ட் நானூற்றி முப்பத்தி ரெண்டுலேருந்து நானூற்றி ஐம்பத்தி எட்டு, பிரேக் பாயிண்டோடைய டாப் ஐநூற்றி இருபத்தி மூணுலேருந்து ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று, ஆர் ஒன் அறுநூத்தி இருபத்தி ஏழுலேருந்து அறுநூத்தி அறுபது. ஸோ இப்போ இவங்க வந்து நம்ம ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைச்சிருக்கிறாங்க. இது எதை பேஸ் பண்ணி நமக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் கியூ டூ ரிசல்ட்டை காட்டிலும் நமக்கு ஆவரேஜ் கூட இருக்கு அப்படிங்கிறது ஒரு ஆஸ்பெக்ட், அந்த ஆஸ்பெக்ட்ல தான் வந்திருக்கு. பட் டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருக்கு. அதனால இந்த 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 அப்சைட் மூவ்மெண்ட்டை நம்ம வந்து நிறைய டபுள் கன்ஃபர்மேஷன் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து சப்போஸ் அவன் பிபியோட டாப்பை மேலே உடைக்கிறான்னா ஆர் ஒன் வரைக்கும் எடுத்துட்டு போகலாம். ஏன்னா இது ஆனுவலைஸ்டாக திங்க் பண்ணும்போது ஆனுவலைஸ்டாக வருது அப்படின்னு சொன்னால் ஆர் ஒன் வரைக்கும் எடுத்துட்டு போகலாம். இல்லை இது வீக்காக இருக்குது அப்படின்னு சொன்னால் எய்தர் வந்து இது பிபி அண்ட் பிபியோட டாப்ங்கிற லெவல்லையே இது சைட்வேஸ்குள்ளே போயிட்டு அடுத்த குவார்ட்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் வரட்டும்னு வெயிட் பண்ணலாம். அப்படி இல்லை கரெக்ஷன் லீடு எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் பிபியோட பாட்டம் நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.